சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதமாக நல்லா இல்லை, ஒரு 1.5 மாதம் 2 மாதமாக கொஞ்சம் டல் அடிச்சிங்க. ஏன்னா அஷ்டமச்சனி போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே சனி ராகு சேர்க்க வந்து கடுமையான பலன்களை ஒரு 1.5 மாதம் என்னடா லேசாக இடிக்குதே, ஹெல்த்து நல்லா இல்லையே, கடன் அப்படியே மேலோங்குதே, வியாபாரம் நல்லா இல்லையேன்ற அமைப்புகள்லாம் இருந்தது. அவர்களுக்கு இனிமேல் அந்த கவலை கூட வேண்டாம். போன மாதம் 18ஆம் தேதி நடந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக, மே மாதம் 18ஆம் தேதி நடந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு இப்போது அஷ்டமச்சனி வேதை அமைப்புகளுக்கு வந்துடுச்சு. குரு பயிற்சியில் குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அஷ்டமச்சனி வேலை செய்ய போகிறதில்ல. ஆனால் ராசிநாதன் கடுமையான சுபத்துவத்தை இந்த மாதம் அடைகிறார். இப்போது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் 15ஆம் தேதிக்கு பிறகு 11ஆம் இடத்திற்கு மாறி குருவோடு சேர்ந்து குருவை அஸ்தங்கப்படுத்தி அருமையான அமைப்புங்க. இந்த அஷ்டமச்சனிலாம் இப்போதைக்கு வேலையே செய்யாதுங்க. அந்த வேதையினாலேயும் இதனாலேயும் நல்லாவே இருக்க போகிறீங்க. அப்படி இப்படின்னு மற்ற ஊடகங்களில் சொல்லக்கூடிய எழுத்து ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், யூடியூப்லாம் டிவியில் கிவியில் யாரும் வேறு மாதிரியான கால்குலேஷனில் பேசினா கூட சிம்மராசிக்காரங்க பயப்பட வேண்டாம். சிம்மராசிக்கு பெரிய கெடுதல்கள்லாம் இப்போ வந்துடாது. லக்னத்தில் இப்போ செவ்வாய் மாற போகிறார். என்ன கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக வரும். ஏற்கனவே நேர்மையான ஆளுமை திறன் உள்ள ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த இவர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரியான மற்றவங்க ஏதாவது உங்கள் உணர்ச்சியை தூண்டிவிடக்கூடிய சில செயல்களை செய்வார்கள். அதை தவிர்த்து மற்றதெல்லாம் நல்லா இருக்குங்க. வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும். 11ல் சூரியன் குரு சேர்ந்திருக்கிறதுனால அதிகாரிகளோடு இருக்கக்கூடிய அமைப்புகள், அரசியல்வாதிகளுக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதிகாரம் தக்க வைக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இப்பொழுது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரிய அளவில் சோதனைகள் சர்வ நிச்சயமாக இருக்காது. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் படிப்படியாக முன்னேற்றங்கள் மட்டுமே வரக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அண்ணன், தம்பி, அக்காள், தங்கை போன்ற சகோதர உறவுகள் இப்போது நன்றாக இருக்கும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்பு என்று சொல்லப்படக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த 3 அல்லது 4 மாதங்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. பூமி லாபம் உண்டு. பில்டர்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். முக்கியமாக ஹெல்த்து நல்லாயிருக்கும். பணவரவுகள் கொஞ்சம் ஒரு மாதிரியாக முன்ன பின்ன இடித்து கொண்டிருந்தது எல்லாமே இப்போது 11ஆம் இடத்துல குருவும் சூரியனும் சேர்ந்திருப்பதால் மிகப்பெரிய நல்ல தன்மைகள். வெற்றி பெற முடியாதோ என்கின்ற குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு உங்கள் பக்கம்தான் வெற்றி என்கின்ற ஒரு அடித்து சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மாதம் ஏதேனும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் ராசிநாதன் இருப்பது ரெண்டுலையுமே சுபர் தான். 10ல் வந்து அவர் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, 11ல் குருவோட சேர்றாரு. லாபாதிபதியும் இந்த மாதம் முழுவதும் 11ஆம் இடத்துல இருக்கிறனால தொட்டது துலங்கக்கூடிய, தொழிலில் லாபம் வரக்கூடிய, வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய, எதுவும் நன்றாக இருக்கக்கூடிய யோக மாதம் ஜூன் மாதம் சிம்மத்தினர் எல்லோருக்கும்.